வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 24/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். 12 காலத்தான் ஆகுதுங்க. அதனால் மடிகளும் ஒரு அளவுக்கு இருக்குது. ஒவ்வொரு மாடாக காட்டிட்டு வரேன். இதில் பார்த்தீங்கன்னா சென மாடு உறுதியான செக்கப் செனையில் 3 சென மாடு, பாக்கி கை கறவை உறுதி இல்லாத செனை. அது இன்னும் கை வச்சே பார்க்கல, அந்த செனை இல்லாதுன்னு சொல்கிறதெல்லாம். செனை இருந்தாலும் உங்களோட யோகந்தான். எப்படி என்னங்கிறத ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன் பாருங்கள். மாடுக்கு பெருவெட்டும் இருக்குது, எல்லாம் கலந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் கரெக்டாக கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மாடு செகண்ட் மாடு எப்படின்னு வேலை பேசி பண்ணிக்கலாம். இது மாடு ஃபஸ்ட்டு மாடு அளவு மாடு தானுங்க. ரொம்ப மாடு பெருவெட்டு கிடையாது, மாடு அளவு மாடு. அச சுழி முதுகுல 2 சுழி இருந்தால் நான் சொல்லிடுவேன். அப்படி மாடு எதுவும் இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு மாடு செவல மாடுங்க, 4.5 மாதம் செனை. 2 நேரம் நீங்கள் பால் கறந்துக்கலாம். கெடேரி தானுங்க, ரெண்டாம் நீத்து கெடேரி. 2 நேரம் பால் கறந்துக்கலாம், 2 நேரம் கை வச்சு பால் கறந்துக்கலாம். பால் பக்குவம் இல்லாமல் மாட்டு இல்லாமல் செனைன்னு அசால்ட்டு பட்டதுனால உங்களுக்கு பால் வந்து கம்மியாக இருக்குது. நம்ம பக்குவம் பண்ணி பால் கறக்க பால் வந்து கூடிக்கும். அப்படின்னால தெளிவான கிடையாதுங்க ஃபஸ்ட்டு மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 29. ஃபஸ்ட்டு மாடு சேனையோட 2 நேரத்தை கறவையோட தர 29. 30 கூட இல்லை, 1000 ரூபா கம்மியாக 29 ஃபஸ்ட்டு மாடு செவலை. அடுத்து செகண்ட் மாடு பாருங்க. 2 நேரம் அவங்க இப்போ செனை மாடு தான் இது. செனை செனை ஒரு 5 அந்த மாதிரி இருக்குங்க. 5லேருந்து 6 மாதம் வரைக்கும் இருக்குது செனை. 5 மாதம்னே வச்சுக்கலாம் நீங்கள். ஒரு மாதம் மின் பின் வந்தாலும் தப்பு இல்லை. 2 மாதம் கறந்துக்கலாம்னா 2 நேரம் கை வச்சு கறந்துக்கலாம். அவங்க ஒரு நேரம் 5-5 லிட்டர் பால் சொன்னாங்க. கிடையாது, ரெண்டாவது இது கிடையாது. இதுவுமே நம்ம பக்குவமான பண்ண இளங்கன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் சர்வசாரமாக கறக்க மாடு. நல்ல மாடு ஓரளவுக்கு பெருவெட்டு, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க, மீடியமாக. ஹேய் பல்லெல்லாம் நல்ல பல்லு, ரெண்டாம் நீத்து கிடையாது, சுழி தப்பு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா இன்னும் தீனி தண்ணி குடிச்சிருச்சுங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் கை வச்சு எல்லாமே தெளிவாக செக் பண்ணாமல் எந்த மாடும் செனைன்னு நான் கொடுத்ததா சரித்திரமே இல்லை. செனை மாடுன்னு சொன்னால் 2 தடக்கா கை வச்சு தான் செனைன்னு கொடுப்பேன். ரெண்டாவது மாடு காரி சட்டை இளங்க நிலம் சருசாரம் இந்த 9 9க்கு மோசம் வராது. ஒரு நேரம் 9 9 18 லிட்டர் அடிக்கும் மாடு. ரெண்டாவது மாடு செனை மாடு. செனைன்னு பார்த்தீங்கன்னா அதே ஒரு 5.5லேருந்து 6, 5 மாதம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இன்னும் 2 60 நாளைக்கு கறந்துக்கலாம். அது டாக்டர் போல் ஒன்று கை மாறு செனை செக்கப்புக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 39. நல்லா அனுசரிச்சு தார, கறவையோட தார. செனகொடி பாலத்துக்கு 39. நாளைக்கு ஈனுச்சிங்கன்னா ஒரு 60,000 ரூபாய்க்கு மாடு போகும் குறைஞ்சது. 60லேருந்து ஆள் போல் விற்றுக்கலாம், 70 50 வரைக்கும்.
அடுத்து மூணாவது சன மாடு. இது வந்து அவங்க போன ஈத்து வந்து ரெண்டாம் நீத்து கிடையாது. போன ஈத்து 10 10 கறந்துன்னு சொல்கிறாங்க. இதோட தாயும் பார்த்தேன், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாடு சரியான வெறுவெட்டு. இப்போது 7 மாதம் சனை முடிஞ்சுது, பாலை விட்டாச்சு. 7 மாதத்துக்கு மேலே முடிஞ்சுதுங்க. இன்னொரு 2-2.5 மாதத்துல கன்று போட்டுக்கு. மாடு இது நல்ல பெருவெட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 42. ஏன்னா ரெண்டாம் நீத்து கிடையாது 10 10ன்னு சொல்லி இப்போ நல்லா மாடு பெருவெட்டு இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரில் பார்த்தீங்கன்னா நல்லா கறக்கு. நான் பால் நல்லா சிந்து டைப்பு, அதனால் பார்த்தீங்கன்னா பால் நல்லா கெட்டியான பால் தரமாக கறக்கு. 42,000 ரூபா விடுங்க தாரம். மூணாவது மாடு அருமையான ரெண்டாம் நீத்து கிடையாது. மொதல் ஈத்து கடையிலே 8 10 கறக்க சொல்கிற மாதிரி நம்ம இந்த 9 9க்கு ஈஸியாக கறக்கு. நல்ல சிந்து மாடு டைப்பு, கறவை சூப்பராக கறக்கு. பால் விட்டாங்க இப்போ கறக்காமல், செனை 7 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்ட்டு. இன்னும் அதிகபட்சம் ஒரு 70 நாள் அந்த மாதிரி மேய்க்க வேண்டியது வரும். அடுத்து நாலாவது மாடு. நாலாவது மாடு பெரிய மொட்டை மாடு. மொட்டைங்கன்னா நல்லா நல்ல பெருவெட்டுக்கு மாடு. அதுங்களுக்கு ஈக்குவலாகவே இருக்க. கறவை 2 நேரம் அவங்க ஒரு 7 7 சொல்கிறாங்க. நம்ம 5 5க்கு நான் சொல்லித்தரேன். பக்குவம் பண்ணால் கண்டிப்பாக 2 பீர் வேஸ்ட்டு அதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பீர் வேஸ்ட்டு போகிறவங்க நிறைய இப்போ வாங்கிட்டு போகிறாங்க மாடுங்க. 2 மாவு மக்காசோள மாவுங்க 2 பக்குவம் பண்ணி நல்லா மாடு தீவனம் போட்டு கறக்கிற ஆளுகிட்டலாம் கிடச்சுங்கண்ணா. சர்வ சாதாரண பார்த்தீங்கன்னா இந்த 7 7 14 லிட்டருக்கு இப்போ வந்துட்டு இளஞ்சனையாக இருக்க வாய்ப்பு. ஆனால் உறுதியான செனை கிடையாது. இப்போ அந்த 3 மாடுன்னு சொன்னீங்களா, அதை நீங்கள் செக் பண்ணியே பிடிச்சிக்கலாம். நாலாவது மொட்டை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 37,000. எல்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். 37,000. இதில் ஒரே சுழி வந்து பூராஞ்சுழி மாதிரி சுழி கிடையாது. சுழிங்கிறத வந்து சுழிச்சு வர்றது இது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரே ஒரு கோடு வேறு இந்த இடத்துல இருக்குது நேரம் இது வரைக்கும் ஒரே ஒரு கோடு. ஏன்னா சுழிங்கிறத வந்து சுழிச்சு வரும். சுழிச்சிருந்தா தான் அதுக்கு பேர் சுழி. இது சுழி கிடையாது. நீங்கள் தாராளமாக வாங்கி கொண்டு போய் நல்ல முறையாக கறக்கலாம். நாலாவது மாடு நல்லா பெரிய மாட்டை, பல்லாம் நல்லா இருக்குது. ரெண்டாம் நீத்து கிடையாது. இன்னும் நம்ம 10 ஈத்துக்கு வச்சு கறக்கக்கூடிய மாடு இது. அடுத்து அஞ்சாவது மாடு. இது ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. செம்பூத்து சட்டை மாடு, ரொம்ப பெருவீட்டில் இல்லை, அளவு மாடு. கறவை இந்த 3 3.5க்கு விடாது. பக்குவம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா பால் கண்டிப்பாக கூடு. மாடு கெடேறிது. செனை இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. அந்த மாதிரிங்க செனை வந்து உறுதி கிடையாது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பிம்மடி இருக்காது, மிம்மடி தான் மாடு. நல்லா கறந்து 3 3 லிட்டருக்கு விடாதுங்க பால். சுழி சுத்தமான கிடையாது, செவலை சட்டை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 27,000.
அஞ்சாவது மாடு 27,000. ஏய் காட்டு வீடியோவில் காட்டுறப்ப அதனோட இதனோட. அடுத்து ஆறாவது மாடு. ஆறாவது மாடு இது பல்லு சேர்ந்த மாடு தானுங்க. ஒரு 3 3.5 அந்த மாதிரி பால் வரும் தாராளமாக. மாடு நல்லா பெருவெட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 34,000. நல்லா மாடு கறிக்குது, உடம்பு இருக்குது. மாடுகளே இப்போ கொஞ்சம் டைட்டு தான் கிராய்க்குது எல்லாமே. எத்தனாவது? ஆறாவது. நல்லா கரை கொண்டு போய் பக்குவம் பண்ணிங்கன்னா நல்லா கறக்கு சினையாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா மாடு உடசலுங்க. கறவை இப்போ தான் கறந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான். ஆனால் கறவை உங்களுக்கு சர்வசாதாரணமாக அந்த 4 5 9 லிட்டர் இப்போ கறக்கு. பல்லு ரெண்டாம் நீத்து கிடையாது, சுழி சுத்தமான மாடு. இதில் எப்படி ஆயிடுச்சுங்கன்னா ஒரு கொம்பு மட்டும் வந்து அந்த வண்டி ஏற்றுறப்ப உடச்சிட்டாங்க. அதனால் இப்போ அதுக்கு வந்து காஞ்சிக்கிச்சு. நீங்கள் கொண்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது. நான் வந்து இங்கே ஒரு பென்சில் ஊசி போட்டு பொசுக்குன்னு ஏதாவது லேசாக புண்ணுக்கு இருந்தாலும் ஆட்டுன்னு எந்த ட்ரீட்மெண்ட்டும் எல்லாம் அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. மாடு நல்லா உடசல் இருக்குதுங்க, நல்லா கறக்கு. 29 ரூபா கொடுங்க, அது தரேன். ஏழாவது மாடு வெள்ளை 29 ரூபாய்க்கு தரேன். நல்லா கறக்கு. மடி செட்டுன்னு பார்க்க வேண்டாம். நீங்கள் விற்காமல் இருந்தாலுமே மடியோட போடுறேன் பாருங்க. விற்றுருந்தாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். அடுத்து எட்டாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக 3.5 நாளும் பால் வரும். 3.5 3க்கு இப்போ கறவை உறுதி. நீங்கள் கொண்டு பக்குவம் பண்ணிங்கன்னா 7 8 வந்தாலும் வரும். மாடு நல்ல சொரப்பு, திம்பேன் தண்ணி எல்லாம் இருக்குதுங்க மாடு. எட்டாவது மாடு வேணுங்க நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். அந்த ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. கொண்டு போனதே எதிர்பார்த்தோம்னா ஆகாது. எந்த மாடும் ஒரு வாதிக்கு பக்குவம் பண்ணுங்கன்னா ஆகுது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அதே ரேட் கொடுங்க, 29,000. நன்றி, வணக்கம். தொடர்ந்து எந்த மாடு வேணுமோ கேளுங்க. கரெக்டாக அந்த மாடு உங்கள் வீடு தேடி வந்து டோர் டெலிவரி கொடுக்கப்படும். பணம் கொஞ்சம் போட்டிங்கன்னா தான் கொடுக்க முடியும். அதுக்காக நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா கொண்டாந்து இறக்கி விட்டு தபால்காரர்கிட்ட கொடுக்க முடியாது.